எங்கேயோ ஒரு தெருவுல ஏதோ ஒரு மூலையில தான் ஏதோ திருநங்கைகள் நிப்பாங்க. ஆனா இப்ப பாருங்க, தெருவுக்கு ஒரு தெருவாண்ட ஒரு லைட் போஸ்ட் இருந்தா அங்க ஒரு 4 பேர் நிக்கிறாங்க. ஒரு மரம் எங்கேயோ இருந்ததுன்னா மரத்தை சுத்தி ஒரு 4 பேர் நிக்கிறாங்க.
ம்.
இவ்வளவு காலம் சென்னையில அப்படிலாம் கிடையாதுங்களே.
ம்.
அப்ப இவங்களாம் எங்கிருந்து வந்தாங்க? எல்லாருக்கும் என் நம்பரை கொடுத்து அவங்க புது புதுசா எல்லாருக்கும் அதுக்குள்ள ஆட் பண்ணி எல்லாரையும் பேச வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
எல்லாம் ரொம்ப தலைக்குறைவா பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசுறாங்க. என்ன மட்டும் கிடையாது, என் குடும்பம், என் கூட எல்லாருமே வலிக்கிறாங்க.
ம்.
ஒண்ணுன்னா வச்சு கேட்கவே எனக்கு பிடிக்கல. எல்லா ரெக்கார்டுமே நான் வச்சிருக்கேன்.
போங்க எல்லாமே போயிட்டு அவனை அடிங்க, அடித்து கை கால் வடிங்க, என்ன வருது எத்தனை லட்சம் ஆனாலும் செலவு பண்ணுறேன் நானே.
ஒவ்வொருத்துக்குமே 5000 கொடு.
டிமாண்ட் பண்றாங்க.
வர கிளைண்ட்டு கிட்ட மொபைல் சீட்டிங், செயின் திருடுறது. இப்போ இந்த கடந்த ஒரு 3-4 வருஷமா தான் நீங்க பேப்பரை பார்த்தாலோ டிவியை பார்த்தாலோ நிறைய நியூஸ்லாம் வரும், திருநங்கைகள் இங்க திருடிட்டாங்க. இந்த நாய்க்கு சிஸ்டம் உருவானதுக்கு அப்புறம் தான் 2ஆம் தேதி நான் பேசுறேன் இந்த விஷயத்த. ஒருத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டா இவளை பார்த்து எல்லாருமே கேட்பாங்க. ஒரு 200 பேர் வந்துட்டாங்க என் வீட்டுக்கு. ஆலந்தூருக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும் என் வீட்டுக்கும் எல்லாம் வந்துட்டு ஸ்டேஷனாண்ட போயிட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்க கையில கொடுங்க, அந்த கும்பல் போயிடும்னு.
ம்.
எதுக்கு எஃப்ஐஆர்? கும்பலை பார்த்தா உடனே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க போல இருக்கு.
ம். ம்.
அப்போ ஒரு ஆண் பெண் கூட வந்து ஒரு தவறு செஞ்சுட்டு ஒரு கும்பலை இட்டுன்னு போனாக்கா.
என்ன பிரச்சனைமா போயிட்டு இருக்கு இப்போ?
ஒரு 3.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் திருநங்கை மக்கள் அனைவருமே வந்து சென்னையில் வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் நாங்கள் இருந்தோம். எங்களுக்கு வந்து மூத்த திருநங்கைகள்னு சொல்லி வயசுல பெரியவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்களோட அடிப்படையில் நாங்கள்லாம் கீழே எல்லாருமே வாழ்ந்துட்டு வந்தோம். அப்போ அவங்களோட அறிவுரைகளை கேட்டு அவங்களுக்கு எங்களெல்லாம் வளர்த்துன்னு வந்தாங்க.
சரி.
ஸோ நாங்கள் இப்படி தான் இருந்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு முன்னான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, பெங்களூரை சேர்ந்தவங்க. அவங்க சென்னையில தான் வசிச்சாங்க, இப்போ பெங்களூர்ல செட்டில் ஆயிட்டாங்க.
சரி.
அவங்க வந்து இந்த மும்பை பூனாலலாம் வந்து ஒரு நாயக்கு சிஸ்டம்லாம் இருக்கு.
ம். ம்.
அந்த சிஸ்டத்தை வந்து சென்னைக்கு கொண்டு வராங்க. சென்னையில கொண்டு வந்து அப்போ சென்னையில இருக்கிற ஒரு முக்கிய புள்ளிகள்லாம் வந்து இந்த ரவுடிசம் வச்சுன்னு இருக்கிறவங்க, பண வசதி, அப்புறம் அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கெல்லாம் சில அறிவு, ஒரு எப்படி சொல்லுவாங்க, மூளைச்சலவையெல்லாம் பண்ணி இவங்களுக்கு ஒரு நாயக்குன்ற மாதிரி ஒரு பட்டத்தை கொடுத்து அதில் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்து குறைஞ்சபட்சம் 10 லட்ச ரூபாய், அதிகபட்சம் 20 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி அது ஒரு 4,80,00,000 ரூபாய் அந்த முன்னான்றவங்க அவங்க எடுத்து அவங்களுக்கு யாரெல்லாம் இந்த சென்னையில் சப்போர்ட்டிவாக இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ஷேர் கொடுத்துட்டு இவங்க இந்த நாயக்கோட இந்த 21 தலைவிகளுக்கு தலைவி, அதுக்கு பேர் மாலக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம். சரி. குடுக்குறாங்க. ஓ! ம். சரி.
மாலக்குன்னா தமிழ்ல வந்து ராணி. இந்த நாயக்குகள்லாம் தலைவி, இவங்க வந்து மாலக்கு ராணின்ற ஒரு இதுல இவங்க வச்சு இவங்களோட கீழ இவங்க அத்தன பேருமே வச்சுட்டு இருந்தாங்க.
ம். சரி. ம்ஹ்ம்.
இதுல என்ன ஒரு மனசு கஷ்டமான ஒரு விஷயம்னா, இவங்க இந்த தலைவிகள தேர்ந்தெடுக்கும்போது, நாங்களும் சென்னை வாசிகள் தான்.
ம். ம்.
சென்னையில பொறந்து வளர்ந்தவங்க தான். நாங்களும் திருநங்கைகள் தான்.
ம்.
நாங்க வந்து மனசு அளவுல மட்டும் கிடையாது. உடல் அளவுலயும் நாங்க திருநங்கைகள் தான். பட் வந்து எங்க கிட்டலாம் யார்கிட்டயுமே இவங்க இத பத்தி எல்லாம் சொல்லல.
ம். ம்.
இப்போ ஒரு தலைவிய தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அந்த தலைவி கீழ ஒரு பொண்ணுங்கன்ற ஒரு உறவுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லி, அவங்களோட பொண்ணுங்களுக்கெல்லாம் சொல்லாம, விஷயங்கள் எதுவுமே தெரியாம, இவங்களுக்குள்ளவே இது எல்லாமே மீட்டிங் போடுறது, பேசுறது ஏதோ ஒண்ணு நடக்குது.
ம். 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 புரியுது.
ஆனா என்னான்றது எங்களுக்கு கிளியரா தெரியல.
ம்.
அப்புறம் திடீர்னு வந்துட்டு இந்த நாயக்கோட பொண்ணுங்கலாம் வந்து ஒரு ஆளுக்கு 2,00,000 3,00,000 தரணும். போது எதுக்கு இதெல்லாம் நாங்க கேட்கும்போது தான் தெரியுது, இந்த மாரி தலைவிகள் சிஸ்டம் உருவாகுது.
சரி.
அதுல நாங்கலாம் நாயக்கா ஆகுறோம். அப்ப நாங்க வந்து ஒவ்வொருத்தருமே 10லேருந்து 20 லட்ச ரூபாய் குடுக்கணும்.
ம். ம். ம்.
நீங்களா எங்களுக்கு குடுத்தா தானே பணம். இல்ல ஒரு சிலர் வந்து அத விரும்புறவங்க ஒத்துக்கிட்டு பணம் குடுத்தாங்க.
ம். சரி.
விரும்பாதவங்க இப்ப என்ன மாரிலாம் இருக்கிறவங்க, நாங்க கஷ்டப்பட்டு ஏன் 2,00,000 3,00,000லாம் என்ன சும்மாங்களா?
ம். ம்.
ஏன் குடுக்கணுன்றது நாங்க அப்பத்துலேருந்தே ஒரு ஃபைட்.
ம். சரி.
ஒரு சின்ன மனக்கசப்பு. அதுக்கப்புறமும் இந்த ஒரு சத்திரம் எடுத்தாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு தட்டுன்னு ஒண்ணு குடுப்பாங்க. அதுதான் வந்து தலைவின்றதுக்கு ஒரு அடையாளம்.
ம். சரி.
அத குடுப்பாங்க.
ம்.
அத வாங்குனாங்க. வாங்குனதுக்கப்புறம் அத வாங்கி கரெக்ட்டா இப்போ வந்து 3 1/2 வருஷம் முடியுது. 4 வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ இவங்கெல்லாம் 10லேருந்து 20 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணாங்க இல்லையா? அந்த காச திருப்பி இவங்க எடுக்கணும்ல.
ஆமா.
எப்படி எடுப்பாங்க? அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றது?
ம். ம். ம்.
வெளி மாவட்டங்கள்ல இருந்து திருநங்கைகளை சென்னைக்கு வர வைக்கிறது.
சரி.
எப்படின்னா, இன்ஸ்டா மூலியமா, ஃபேஸ்புக் மூலியமா, இந்த மாரிலாம் போட்டு கொஞ்சம் பெண் தன்மை உள்ள சின்ன பிள்ளைங்கலாம் சென்னைக்கு வர வச்சு, அவங்களுக்கு கிரீம்லாம் போட்டு ஒரு அலங்கரிச்சு, அவங்களுக்கு காது மூக்கெல்லாம் குத்திட்டு, கொஞ்சம் பெண் தன்மை இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமா காட்டி, உங்களுக்கு நான் சர்ஜரி பண்றோம்.
ம். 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 சரி. சரி. ம்ஹ்ம்.
நீங்க ஒரு பொண்ணாவே ஆயிடலாம். மார்பகங்கள்லாம் வைக்கிறோம்.
ம்.
இந்த மாரியான மூளைச்சலவைகள்லாம் பண்ணி, அவங்களெல்லாம் ஃபர்ஸ்ட்டு வந்து இன்கம்காக பகல்ல வந்து கடை வாசலுக்கும் யாசகம் கேட்கவும், இரவுல வந்துட்டு பாலியல் தொழிலுக்கும்
ம். ம். சரி. உட்படுத்துறாங்க.
அனுப்புறாங்க. அப்போ இவங்களோட ஆசைகள் என்ன?
ம்.
நம்ம பெண்ணாகணும்.
ம்.
நம்மளும் லேடீஸ் மாரி இருக்கணும். எல்லாமே நம்மளுக்கு ரியலா இருக்கணும். ஒரிஜினலா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில, அவங்க சொல்றதுக்கெல்லாம் இவங்க ஓகே சொல்லிடுறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
சொல்லிட்டு இவங்களும் அவங்க சொன்ன வேலைகள்லாம் செய்றாங்க. ஆரம்ப காலத்துல ஒவ்வொருத்தருக்குமே வந்து எடுத்தோனே 5000 10,000லாம் கிடைச்சிராது. ஒரு 1000 2000 தான்.
ஆமா.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா 1000த்துல ஸ்டார்ட் ஆகி ரூ.
ம்.
5000ல வந்து முடிக்கிறாங்க. நீ ஒரு கடை வாசலுக்கு இன்னைக்கு போனீன்னா, எனக்கு 5000 எடுத்துட்டு வந்து குடுக்கணும்.
ம்.
நைட்டு செக்ஸ் ஒர்க்குக்கு போனீங்கன்னா, அங்க ஒரு 5000 வந்து குடுக்கணும்.
ம்.
இப்படின்ற ஒரு டிமாண்ட்லாம் பண்ணும்போது, அப்ப பாருங்க எங்கேயோ ஒரு தெருவுல ஏதோ ஒரு மூலையில தான் ஏதோ திருநங்கைகள் நிப்பாங்க.
ம். ஆமா.
ஆனா இப்ப பாருங்க, தெருவுக்கு ஒரு தெருவாண்ட ஒரு லைட் போஸ்ட் இருந்தா அங்க ஒரு 4 பேர் நிக்கிறாங்க.
ஒரு மரம் எங்கேயோ இருந்ததுன்னா, மரத்த சுத்தி ஒரு 4 பேர் நிக்கிறாங்க.
ம், ம்.
அப்ப இவங்கலாம் எங்கேருந்து வந்தாங்க? இவ்ளோ காலம் சென்னையில அப்படிலாம் கிடையாதுங்களே.
ம்.
இந்த ஒரு குறிப்பிட்ட இடம் சொல்லணும்னாக்கா, நம்ம வள்ளுவர்கோடம் சைட்லாம் போனீங்கன்னா, அப்படியே ஒரு ரோடு ஃபுல்லாவே இருப்பாங்க கெஜ கெஜ கெஜன்னு.
ம். நைட் டைம்ல.
அவங்கலாம் எங்கேருந்து வந்தாங்க? புரியுதுங்களா? அப்போ எல்லா மாவட்டங்கள்ல இருக்கிறவங்களையும் சென்னையில இட்டுன்னு வந்து போட்டுறவோ, சென்னையில பொறந்து வளர்ந்த எங்களுக்கெல்லாம் பொழப்புக்கு நாங்க எங்க போ முடியும்? நாங்கலாம் வந்து சென்னையில பொறந்தோம். நாங்கலாம் பாலியல் தொழில்ல போய் நிக்க முடியாது. ஏன்னா எங்க சொந்த பந்தம் பார்த்துருவாங்க, அண்ணன் தம்பிங்க பார்த்துருவாங்கன்ற ஒரு பயம் எங்களுக்கு இருக்கும்.
ம்.
அப்ப நாங்க எத கையில எடுப்போம்? யாசகம் கேட்கறது தான் கையில எடுப்போம்.
ம்.
அதுக்கும் போட்டி வரும்போது, நான் எங்களோட பொழப்புக்கு எங்க போறது? நாங்க எங்க பொறந்து வளர்ந்த ஊர விட்டு நாங்க இன்னொரு மாவட்டத்துல போய் வாழ முடியுமா?
ம், ம்.
இது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா, இவங்க வந்துட்டு ஒவ்வொருத்தருக்குமே 5000 குடு.
ம். டிமாண்ட் பண்றாங்க.
மொத்தமாவே கூட வச்சுக்கோங்க.
ம்.
கடை வசூலு, செக்ஸ் ஒர்க் சேர்த்து நீ ரூ. 5000 குடுன்னா, ஒரு நாளைக்கு அவங்க எப்படி குடுப்பா?
ஒரு நாளைக்கு. ஓ!
ஒரு அக்ரீமெண்ட்ல தான் வந்திருக்கிறாங்க. வெளி மாவட்டத்துலேருந்து இங்க வரும்போது ஒரு அக்ரீமெண்ட் போட்டுடுறாங்க.
ம், ம். சரி.
போட்டா நீ டெய்லி ஒரு ரூ. 5000 ஒரு வருஷத்துக்கு குடு. அப்படின்னும் அப்ப குடுத்தா தான் உனக்கு சர்ஜரி, மார்பகங்கள்லாம் சிலிக்கான்லாம் வைக்கிறோம்னு சொல்லும்போது, இவங்க அந்த ஆசைக்காக தானே பொறந்த ஊர விட்டு சென்னைக்கு வராங்க.
ஓ!
அப்ப இவங்க 5000 குடுக்கணும்.
ம், ம்.
அவங்களுக்கு வந்து இன்னைக்கு எனக்கு உடம்பு முடியல, வெயில் ஓவரா இருக்கு, போக முடியலனாக்கா, அப்போ நைட்டு பாலியல் தொழில் நான் அந்த 5000 சம்பாரிச்சிருந்தேன். ஏசகம் பணமும் அதையும் சேர்த்து நான் சம்பாரிக்கணும்.
ம்.
எனக்கு பாலியல் தொழில்ல கஸ்டமர்ஸ் யாருமே வரல. எனக்கு அதுக்கு அந்த ரூ. 5000க்கு ஏத்த வருமானம் எனக்கு அன்னைக்கு இல்ல. அப்ப நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
இவங்களாண்ட சொல்லி நெக்ஸ்ட் டே சேர்த்து தரேன். நெக்ஸ்ட் டே 10,000 ஆயிடும்.
ம்.
அப்ப அந்த 10,000 நான் எங்க போவேன்?
ம், ம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா, சூழ்நிலைகள் வந்து இவங்க வைக்கக்கூடிய அந்த டிமாண்ட் வந்து சூழ்நிலைகள் திருட வருது.
ம்.
அப்போ என்ன பண்றாங்க, வர கிளையன்ட் கிட்ட மொபைல் சீட்டிங், செயின் திருடுறது, பணம் திருடுறது, இதெல்லாம் பாருங்க.
ம்.
இப்ப இந்த கடந்த ஒரு 3, 4 வருஷமா தான் நீங்க பேப்பர பார்த்தாலோ, டிவிய பார்த்தாலோ நெறைய நியூஸ்லாம் வரும். திருநங்கைகள் இங்க திருடிட்டாங்க, இங்க இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்னு. இந்த நாய்க்கு சிஸ்டம் உருவானதுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் கிடையாது. இது என்ன தைரியம் இவங்களுக்கு? தைரியமா ஒருத்தங்கிட்ட செயின் அறுக்கிறதுக்கோ, செல்லு திருடுறதுக்கோ என்ன தைரியம்னா, இந்த நாய்க்கு சிஸ்டம். இவங்க என்ன பண்றாங்க, ஒருத்தர் ஒரு தவறு பண்ணிட்டாக்கா, இதுக்கு முன்னாடிலாம் யாருமே வரமாட்டாங்க.
ம்.
நானே ஒரு ரூ. 100 திருடிட்டேன்னா கூட கையங்காலுமா மாட்டா அடி உத வாங்கணும், இல்ல ஓடி வந்துடணும்.
ம். ம், ம்.
ஏதோ ஒண்ணு ஒரு பயம் இருந்துச்சு.
உங்களுக்கு குரல் கொடுக்க ஆள் இல்ல. ம்.
ஒரு பயம் இருந்தது.
ம்.
இப்ப இந்த நாய்க்கு சிஸ்டம்னு இருக்கும்போது, நான் தைரியமா ஒரு செயினே அறுத்துட்டேன்.
ம்.
அறுத்துட்டு நான் கையங்காலமா மாட்டிட்டேன். என்னை இட்டுன்னு போய் ஸ்டேஷன்ல வைக்கிறாங்க.
ம்.
போலீஸ் விசாரிக்கும் போது, நான் அங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணேன்னா, எங்க நாயக்கு சம்மந்தப்பட்டவங்க ஒரு 50 பேர் அங்க வந்துருவாங்க.
ம், ம். வந்துருவாங்க.
வந்து அந்த ஸ்டேஷன்ல கையை தட்டி, அது தட்டி, இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி கீசி, எங்கள இட்டுன்னு வந்துருவாங்க. அப்ப எங்களுக்கு ஒரு தைரியம் வருது.
சரி. சரி.
சரிங்களா? இது எல்லாமே வந்து இந்த நாயக்கு சிஸ்டம் தான்.
ம்.
நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, இந்த சிஸ்டம்க்குள்ள நாங்க இல்ல. இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கலாம் நல்லாவே தான் வாழ்ந்தோம். அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல திருடு சம்பவம்லாம் நடக்கும்.
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல.
நடக்கும்.
இப்ப தெருக்கு தெருக்கு நடக்கிற மாரிலாம் அப்ப கிடையாது.
ம். ம்.
சரிங்களா? அப்படி இருக்கும்போது, இப்ப இந்த சிஸ்டம் தேவையா? எங்களுக்குன்னு ஒரு சில அமைப்புகள் சென்னையில இருக்கு.
ம்.
என்ஜிஓ, சிபிஓஸ்லாம் இருக்கு. அங்க கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர் ஆன ஆபீஸுங்களுக்கு மட்டும் அதெல்லாம் தகவல்கள் வரும்.
பரவால்ல. ம்.
அவங்க எங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
நாங்கலாம் அந்த ஆஃபீஸ் போவோம். எழுதி குடுப்போம். எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்குது. அப்ப இந்த சிஸ்டம் எதுக்கு?
சரி.
இந்த தலைவிகள் எதுக்கு? ஒரு அமைப்பு இதெல்லாம் பண்ணுதுன்னும்போது, நீங்கலாம் எதுக்கு?
ம்.
உங்களால இந்த சிஸ்டத்தால வந்து எங்களோட வாழ்க்கை பாதைய நீங்க மாத்துறீங்கன்னா, நாங்களும் வரவேற்கிறேன்.
ம். ம்.
ஆனா அப்படி எதுவுமே நடக்கலையே.
பணம் டிமாண்ட் பண்றது பெரிய பிரச்சனை.
ஆ. இவங்களோட விஷயம் அனைத்துமே வந்துட்டு, இவங்க பணம் சம்பாரிக்கிறதுக்கு, இவங்க குடுத்த அந்த முன்னாக்கு குடுத்த அந்த 20 லட்சத்த 50 லட்சமா சம்பாதிக்கிறதுக்கு, எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நீங்க வந்து அழிக்கிறீங்க.
ம். ம். ம்.
அது வந்து இதுவரைக்கும் நான் உங்களோட கூடவே இருந்தப்போ எனக்கு இத பத்தி தெரியல.
சரி.
தெரியாம நானும் சில தவறுகள் உங்களோட கூட சேர்ந்து என் வயசுக்கு நானும் பண்ணியிருக்கலாம். நான் அதெல்லாம் இல்லன்னு நான் சொல்லல.
சரி. ம்.
இப்போ ஒரு கேள்வின்னு ஒண்ணு வந்து, உங்களுக்கு எனக்கு ஒரு மன கஷ்டம்னு ஒண்ணு வந்து, நான் வெளிய வந்ததுக்கப்புறம், என்ன சேர்ந்த என் பொண்ணுங்க, பேத்திங்கலாம் என்ன கேள்வி கேட்கும்போது, எனக்கு பதில் சொல்ல முடியல.
ம். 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 ம்.
அப்ப எங்களுக்குள்ள நாங்க உட்கார்ந்து பேசும்போது தான் தெரியுது, ஓஹோ! இதுல வந்து இவ்ளோ விஷயங்கள்லாம் இருக்கா?
இருக்கு.
நம்ம இத வந்து வெளிய கொண்டு வரணுன்னும்போது, ஒரு பெரிய பிரச்சனைய பண்ணாங்க.
ம். ம்.
ஒரு 100, 150 இந்த விஷயத்த நான் முதல்ல ஏப்ரல் 2ஆம் தேதி நான் பேசுறேன் இந்த விஷயத்த.
சரி.
இந்த கேங் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டா, இவள பார்த்து எல்லாருமே கேட்பாங்க.
ம். ம்.
நம்ம வந்து இவள ஸ்டார்ட்டிங்லயே ஆஃப் பண்ணணும்னு ஒரு 200 பேர் வந்துட்டாங்க.
ஆஃப் பண்றாங்க. ம்.
என் வீட்டுக்கு ஆலந்தூருக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும், என் வீட்டுக்கும் எல்லாம் வந்துட்டு ஸ்டேஷனாண்ட போயிட்டு, ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்க கையில குடுங்க.
ம். ம்.
அந்த கும்பல் போயிடும்னு. எதுக்கு எஃப்ஐஆர்? பார்த்துக்கோங்க. அங்க நியாயம் இல்ல, நீதி இல்ல, எதுவுமே இல்ல. ஒரு கும்பல பார்த்தா உடனே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க போல இருக்கு.
ம். ம். ம்.
அப்போ ஒரு ஆண், பெண் கூட வந்து ஒரு தவறு செஞ்சுட்டு ஒரு கும்பல இட்டுன்னு போனாக்கா, அது கரெக்ட்டுன்னு போயிடுங்களா? என்ன பண்ணிட்டோம்? என்ன கொலை பண்ணிட்டோமா? திருடிட்டோமா? என்ன பண்ணோம்?
அம்மா, உங்க கோரிக்கைய ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி அத வச்சீங்க?
என்ன கோரிக்கையம்மா?
இப்போ நீங்க வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. நீங்க இது வந்து எப்படி அவங்க கிட்ட முறைப்படுத்துனீங்க? உங்களுடைய நாயக் கிட்ட.
அதாவது அந்த அந்த டைம்லலாம் வந்து நான் என்னோட கோரிக்கையெல்லாம் நான் எதுவுமே சொல்லல.
சொல்லல.
இத பத்தி நான் யோசிக்கவும் இல்ல.
ஏன்னா எடுத்தோனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அதனால உங்க கோரிக்கைய வந்து சொல்லி அவங்க அத வந்து ஏத்துக்கலையா? இந்த மாதிரி என்னால பணம் சம்பாதிச்சு குடுக்கறதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாரிலாம் நீங்க ஏதாவது பேசியிருக்கீங்களா?
ஆமா. அதெல்லாம் பேசணும்.
ம்.
அதாவது நான் என்ன கேட்டேன்னா உங்ககிட்ட வந்துட்டு, என் வீட்டு நாயக்கு பெரியமேடு அன்பு.
ம். சரி.
சரிங்களா? என் வீட்ல இருந்து ஒரு இளம் திருநங்கை போயிட்டாங்க. அவங்க போனவங்க எனக்கு 4.25 லட்ச ரூபாய் பணம் தரணும். கொரோனா லாக்டவுனுக்கு முன்னாடி இருந்தே. அதுக்கு சென்னையில ஒரு சில அமைப்புகள் வந்து கையெழுத்து போட்டு எனக்கு ஒரு லெட்டர் குடுத்துருக்காங்க. சிஸ்டம் என்ன வச்சு ஒரு இது வச்சிருக்காங்கன்னா, ஒரு வீட்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போனால், சர்ஜரி பண்ண திருநங்கையா இருந்தால் ரூ.
ம். ம். ம்.
1,12,000 பைசலா குடுக்கணும். பைசலானா ஃபைன் அக்ரிமெண்ட் குடுக்கணும்.
ஃபைன் மாதிரி. ம்.
ஃபைன் குடுக்கணும். சர்ஜரி பண்ணாதவங்களா இருந்தால் ரூ. 26,000 குடுக்கணும்.
ஓ!
அப்ப என்கிட்ட இருந்து போனவங்க சர்ஜரி பண்ணாதவங்க.
சரி.
அப்ப அவங்களுடையது ரூ. 26,000 பைசலான்ற இதுல எனக்கு வரும்.
ம். ம். ம்.
அப்ப மிச்சம் 4.25 லட்ச ரூபாய் எனக்கு யார் தருவாங்க? போயிட்டாங்க. அவங்க வேசார்பாடியை சேர்ந்த வெள்ளை பானு வீட்ல அவங்களோட பொண்ணு வீட்டுக்கு இவங்க போயிட்டாங்க. அங்கேருந்து எனக்கு ஃபோட்டோ வந்து இந்த மாரி உங்க வீட்லருந்து வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்ப நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்றேன், "எம்மா அந்த திருநங்கைக்கும் எங்களுக்கும் ஒரு மனக்கசப்புலாம் இருக்கு.
ம். சரி.
நீங்க இப்போதைக்கு உங்களோட பியாருனாக்கா ஒரு நட்புல வச்சுக்கோங்க.
ம். ம்.
ரீதி ரிவாஜ் எல்லாம் போடாதீங்க. நாங்க பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பண்ணிக்கோங்க."
சரி. சரி.
அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, "நான் ஒரு நாயக்கு. எனக்கு நீ அதிகாரம் பண்ணக்கூடாது. நீ எது பேசுறியோ உன் வீட்டு நாயக்கு கிட்ட பேசு.
பேசிக்கோ.
என்கிட்ட பேசாதன்னு" ஃபோன கட் பண்ணிட்டாங்க.
சரி.
அப்ப இதுல பாசம் எங்க இருக்கு? ஒரு மூத்தவங்கன்றது எங்க இருக்கு? ஒண்ணுமே கிடையாது.
ம்.
நாயக்குனாக்கா உனக்கு 2 கொம்பு வந்துச்சு. உனக்கு வந்து நான் கேட்க ஒரு நியாயத்த கூட பேசக்கூடாது.
ம். ம்.
சரி ஓகேன்னு நான் விட்டுட்டு, 4.25 லட்சம் நீங்க விடுவீங்களான்னு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
ம். இல்ல. ம்.
எனக்கு அதுல வந்து ஒரு நல்ல முடிவு வரல.
வரல. ம்.
அப்போ அன்னைக்கு நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் என் குருக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை ஃபோன் மூலியமா தான் போகுது.
ம். சரி.
நைட்டு 10 மணிக்கு நான் என்ன பண்றேன், இவங்க கிட்ட பேசுறது வேஸ்ட்டுன்ட்டு, எங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு. முக்கிய குழுன்னு ஒரு குரூப்.
சரி.
அதுல 21 நாயக்கங்களும் இருக்காங்க.
ஓ!
21 கல்நாயக்கங்களும் இருக்காங்க.
ம்.
கல்நாயக்கன்னா அடுத்த போஸ்டிங்க்கு வெயிட் பண்ண துணை தலைவிகள்.
கல்நாயக்குன்னா ஓகே. துணை துணை மாதிரி. ம்.
அவங்களும் இருக்கு. இதெல்லாம் இவங்களே தேர்ந்தெடுத்தது. அவங்க வச்சுட்டாங்க. அப்ப நான் என்ன பண்றேன், நைட்டு அந்த குரூப்ல பேசுறேன்.
ம்.
இந்த மாரி எனக்கும் வேசார்பாடிக்காரங்களுக்கும் ஒரு மனசு கஷ்டம். இந்த மாரி என் வீட்லேருந்து ஒருத்தவங்க போயிட்டாங்க. எனக்கு இவ்வளோ தரணும்.
சரி.
எனக்கு எந்த ஒரு முடிவுமே வரல. இந்த குரூப்ல இருக்க எல்லா நாயக்கங்களும் கேளுங்க.
ம்.
எனக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லுங்க. நானும் சென்னையில பொறந்து சென்னையில தான் வளர்ந்துருக்கேன்.
ம். ம்.
அப்படின்னு சொல்லி நான் அதில பேச ஒரு 2, 3 வாய்ஸ் ரெக்கார்ட் நான் போடுறேன். நான் போடும்போது டைம் வந்து ஒரு 10 மணி இருக்கும்.
சரி. நைட்டு.
நைட்டு. உடனே எனக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க ஒருத்தவங்க மெசேஜ் பண்றாங்க. அந்த பானுவோட கல்நாயக்கு.
ம். ம். ம்.
நீ ஒரு அசிங்கமான வார்த்தைகள்லாம். உனக்கு வந்து நாயக்குங்க இப்ப பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீ ஒண்ணும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. சொல்லிட்டு ஒரு மாரி பேசுறாங்க. அப்ப எனக்கு கோவம்.
ம். ம்.
அது நீ ஏன் சொல்வ? உன் வீட்டு நாயக்கு சொல்லட்டும்.
சரி.
அப்படின்னு 2 பேருமே WhatsAppலயே தான் திட்டுறோம்மா.
ஓகே.
திட்டிக்கும்போது ஒரு 11 மணி வரைக்கும் நாங்க WhatsAppலயே கத்திட்டு இருக்கிறோம்.
சரி.
அதுக்கப்புறம் நான் இந்த கதைய விட்டுட்டேன்.
ம்.
விட்டுட்டு நான் மாத்திரை போட்டு படுத்துட்டேன்.
ம்.
நைட்டு ஒரு 2 மணிக்கு எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போலான்னு எந்திரிச்சு பார்க்குறேன். வரிசையா ஒரு 3000 மெசேஜ் வந்திருக்கு.
ஓ!
எல்லாருக்கும் என் நம்பரை கொடுத்து அவங்க புது புதுசா எல்லாருக்கும் அதுக்குள்ள ஆட் பண்ணி எல்லாரையும் பேச வச்சிருக்காங்க. எல்லாம் ரொம்ப தலைக்குறைவா பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசுறாங்க. என்ன மட்டும் கிடையாது, என் குடும்பம், என் கூட எல்லாருமே வலிக்கிறாங்க. நீங்க எவ்வளவு நேரம் கம்முன்னு இருப்பீங்க? ஒன்னொன்னா வச்சு கேட்கவே எனக்கு பிடிக்கல. எல்லா ரெக்கார்டுமே நான் வச்சிருக்கேன், எல்லாமே இருக்கு என்கிட்ட.
வச்சிருக்கீங்களா?
அப்போ எனக்கு பிடிக்கல. அப்ப நான் என்ன பண்ணேன், நீ என் குடும்பத்தெல்லாம் வலிச்சல்ல, நான் அந்த தப்பு செய்ய மாட்டேன், உன் குருவெல்லாம் இப்ப நான் வலிக்கிறேன் பாருன்ட்டு அவங்க வீட்டு பெரியவங்க அந்த நாயக்கு வெள்ளை பானை வந்து நான் திட்டினேன். நானும் திட்டுறேன். திருப்பி இது தொடர்ந்து வெடிகாலம் 4 மணி வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நான் இதுல இருந்து ஆஃப் ஆகி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டேன்.
சரி.
இதுக்கு நடுவில் நிறைய பேர் லைன்ல வந்தாங்கன்னா யாருமே எடுக்கல, படுத்துட்டேன். அப்புறம் சென்னையில இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியுது. அப்புறம் எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்றாங்க, என்னடி இது இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கே, நீ உஷாரா இருப்பாப்பா, நீ இந்த மாதிரிலாம் போகாத, தனியா எங்கேயும் போவாத, இவனுங்கெல்லாம் பொல்லாதவனுங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு கொஞ்சம் பயம். அதுக்கப்புறம் ரிமாண்ட் ஆன வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன் யோசிக்கிறேன், என்ன இந்த குரூப்ல எவ்வளோலாம் சண்டை இருக்குது, வெட்டு குத்துலாம் கூட இந்த குரூப்ல போயிருக்குது, வெட்டிட்டு கூட வந்து இவங்க கிட்ட பஞ்சாயத்து வச்சு இவங்க அந்த பஞ்சாயத்துக்கு என்ன தெரியுமா முடிவு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து ஒருத்தர் அடிச்சுட்டேன், காயமே வச்சுட்டேன், ஒரு மண்டையே உடைச்சிட்டேன், ரத்தம் ஊத்துது, ரத்தத்தோட நாங்க வந்து உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஒரு கட்ட பஞ்சாயத்து ஒரு ரூம் மாதிரி எடுத்து அந்த ரூம்குள்ள இந்த 21 பேரும் உட்காந்துட்டு அடிப்பட்டவனுக்கு அடிச்சவங்க வந்து 1 லட்சமோ 2 லட்சமோ அவங்க அந்த நேரம் என்ன அபராதம் போடுறாங்களோ அதை கொடுத்துடணும்.
சரி,
உதாரணத்துக்கு ஒரு 1 லட்சம் கொடு.
சரி.
அடிப்பட்டவனுக்கு அடிச்சவன் சரிங்க.
கொடுக்கணும்.
அடிச்சவனும் 50,000 ரூபாய் கொடுக்கணும்.
இது வந்து திரும்ப அந்த மாதிரி சண்டை போடாம இருக்கிறதுக்காக அவங்க அப்படி ஏதாவது
அப்படின்னு வந்து அவங்க சொல்வாங்க. ஆனா அது அல்ல உண்மை. இந்த பஞ்சாயத்தே பணத்துக்காக தானே. இது என்ன ஒரு நியாயமா? அடிச்சவனும் 50,000 கொடுக்கணும், அடி வாங்கினவனும் 1 லட்சம்.
அதுல இவங்களுக்கு ஏதாவது கமிஷன் போகுமா?
மொத்தமே இவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
பஞ்சாயத்து போர்டுக்கு
ஏன்னா நான் இந்த மீட்டிங் ஆள் எடுத்திருக்கேன், நான் இதுக்கு பணம் கொடுக்கணும், இது பண்ண இவ்வளவு செலவாச்சு, இத்தனை பேர் நாங்க ஆட்டோல கார்லன்னு வந்திருக்கோம், எல்லாம் பணம் போட்டு தானே 21 பேரும் வந்து இங்க சேர்ந்திருக்கோம்.
சரி.
அந்த 21 பேருக்கு நீங்க தானே கொடுக்கணும், உங்க பஞ்சுக்கு தானே நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அபராதத்தை போட்டு இவங்க கலெக்ஷன் பண்ணிப்பாங்க.
சரிம்மா, என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னீங்க. இத்தனை பேரும் அட் அ டைம்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவ்வளவு பிரச்சனை பண்ணாங்கன்னு சொன்னீங்க. இதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் நீங்க போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் ஏதாவது வந்ததா? த்ரெட்டனிங் மாதிரி விஷயங்கள்?
அதாவது வந்துட்டு இவ்வளவு பேர் வந்தாங்க இல்லைங்களா, அதுவே ஒரு மிரட்டல் தான்.
அப்படியா?
அதுவே ஒரு மிரட்டல்.
அதுதான் நான் கேட்டேன்.
அதாவது இவ்வளவு பேரை வர்றதுக்காக அந்த மாப்பியா 21 பேரோட மாப்பியா கூட்டத்தோட தலைவி அந்த பெங்களூரை சேர்ந்த முன்னாஜி அவங்க வந்து இந்த குரூப்ல வந்து ஒரு வாய்ஸ் நோட் போடுறாங்க. மந்த்ராவை போய் அடிங்க, ஒதிங்க, அவன் கையை காலெல்லாம் ஓடிங்க, இன்னைக்கு பட்டரோட தேரும் திருவிழாமா இருக்கட்டும், எல்லாம் வேன் எடுத்துன்னு போங்க, ஆட்டோ எடுத்துன்னு போங்கன்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கையை இந்த குரூப்ல போட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே நம்ம மாலைக்கே சொல்லிட்டாங்க, தலைவி தலைவிக்கைகளுக்கே தலைவி அவங்க சொல்லிட்டாங்கன்னு அடுத்து எதுவுமே யோசிக்காம அவங்க பேச்சுக்கு முக்கியத்துவம் குடுத்து எல்லாருமே வந்தாங்க.
ம்.
போங்க எல்லாமே போயிட்டு அவனை அடிங்க, அடித்து கை கால் வடிங்க. என்ன வருது, எத்தனை லட்சம் ஆனாலும் செலவு பண்ணுறேன் நானே. எத்தனை லட்சம் செலவாகுது நான் பண்ணுறேன். நீங்கள் எல்லாமே போயிட்டு அடிங்க. அன்பு நாயக்கு நீயே கூட்டு போவோம், சேலநாத்தியே அவங்களும் கூட்டு போட்டோம். அவன் வந்து உன்னே பேசுகிறான் அன்பு நாயக்கு. நான் பானு நாயக்க அவ்வளோ பேசிட்டு அல்மா பேசிட்டு உன்னே பேசுகிறான். அவனை கூட்டு போய் சேலை நாத்தி எல்லாம் கூட்டு போய் நல்லா குமுறி அவன் கை கால் உடச்சிட்டே வாங்க. தொங்குன்னு அப்படியே அவன் கை கால் அப்படியே ஆடணும் கீழே, அது மாதிரி அடிச்சிட்டு வாங்க போங்க. பேசின்னு இருக்காதீங்க. ஒரு வேன் பேசிட்டு எல்லாம் ஏறி போங்க. அவன் வீட்டாண்ட ஒரு 10 20 ஆட்டோலே போங்க. போயிட்டு அவனை கை கால் உடச்சிட்டு வாங்க. இந்த குரூப்பு பேரே எனக்கு தெரியாதுமா. இதில் பானு நாய்க்கு சேலநாத்தி எல்லாம் பேசினுக்கிறாங்க. அடியே அவனை அசிங்க அசிங்கமாக இன்னும் கேளுங்க. அடியே கேட்குறது விட்டுங்க. எல்லாம் சேர்ந்து போய் அவனை பிடிச்சின்னு வாங்க போங்க. ஒரு வேன் எடுத்துன்னு போங்க. அவனை பிடிச்சின்னு வந்து நல்லா குமுறி அங்கேயே அவன் வீட்டில் அவனை நல்லா குமுறி அவன் கை கால் உடச்சிட்டு வாங்கடியே. பேசின்னு இருக்காதீங்க, போங்க. அவனை பிடிச்சின்னு வாங்க. மல்லிகா நீ ஏன் பேசினுக்கிறேம்மா? புட்லூர் மல்லிகா நீ உன் சேலநாத்தி எல்லாம் பேசினுக்கிறீங்க. பானுநாயக் சேலநாத்தி எல்லாம் அப்போங்க ஒரு வேன் பிடிச்சின்னு போய் அவனை பிடிச்சின்னு வந்து அங்கேயே அவன் வீட்டில் அவனுக்கு அடித்து அவன் கை காலெல்லாம் உடச்சிட்டு வாங்கம்மா. இது மாதிரி பண்ணாதான் அடுத்தவன் இன்னொரு டைம் பேச மாட்டான் இந்த நாய்க்கே. போங்க எல்லாம் பேவாரசினை நாய் இருந்து நான் சென்னையில் நானே போயிருப்பேன் பாரு. அவன் வீட்டாண்டே தேவடியாளுக்கு தேவசம் கொடுத்தவனை போய் பிடிச்சின்னு வாங்க. இல்லை அங்கேயே போய் அடித்து அவன் கை காலெல்லாம் முறிச்சிட்டு வாங்க. என்ன அவருது அப்புறமா பார்த்துக்கலாம். போகடி எல்லாம் போய் அவனை அடிங்கடி அவன் வீட்டு பூந்து.
அதுக்கப்புறம் நான் இந்த பிரச்சனைகள்லாம் கையில கொண்டு வரும்போது, நாம்ப எத நோக்கி போப்போறோம்ன்றது எனக்கு புரியல. ஏன்னா, எல்லாருமே எனக்கு ஆப்போசிட்டா இவங்க திருப்பிட்டாங்க. அப்ப நான் தனியா ஆயிட்டேன். நான் மட்டும் இல்ல. என் கூட இருக்கிற ஒரு 5, 6 திருநங்கைகள தனியா வராங்க.
ம்.
நான் அவங்களாண்ட கேட்கிறேன்.
சரி.
எம்மா இந்த பிரச்சனை நான் மட்டுமே ஃபேஸ் பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாம் போய் இந்த ஜமாத் கூட இருந்துக்கோங்க.
ம். ம்.
என்னால உங்களுக்கு பிரச்சனை வேணாம். ஆனாலும் என்னோட வளர்ப்பு, என் மேல இருந்த பாசம் யாருமே என்னை விட்டு போல.
ம்.
லாபமும் நஷ்டமும் நம்ம எல்லாமே ஒண்ணா சேர்ந்து இத பண்ணுவோம். நாங்க உங்கள விட்டு போலன்னு என் கூடயே தங்கிட்டாங்க.
சரி.
அது எனக்கு ஒரு தைரியமா இருந்துச்சு.
சரி. ம். ம்.
எனக்கு ஒரு ஊக்கமா இருந்தது. 4 பிள்ளைங்களா இருந்தாலும் நம்மளுக்கு உண்மையா இருக்குல்ல.
சரி.
நம்ம 4000 விஷயம் பண்ணலாம்னு சொல்லி, என்ன பண்ணலாம்னு நாங்க உட்கார்ந்து பேசுறோம்.
ம்.
ஒரு முடிவு எடுக்கிறோம்.
ம்.
அடுத்த கட்டத்துக்கு போறோம்.
ம்.
எனக்கு வேண்டாம்.
ம்.
நான் வந்து முருகர் மாரி இருந்துக்கிறேன். எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு ஒரு மக்கள் அப்படின்னு சொல்லி நான் வாழ்ந்துக்கிறேன்.
ம். ம்.
உங்களோட இதுவே எனக்கு வேணான்னு நான் சொன்னதுனால, தொடர்ச்சியா ஒரு 10 நாளைக்கு என்ன வந்து விதவிதமா, விதவிதமா எனக்கு ஃபோன்.
ம்.
ஆனா யாருமே வந்து அந்த 10 நாள்ல என்ன மிரட்டல.
மிரட்டல.
என்கிட்ட எல்லாருமே அன்பா பேசுறாங்க. அதாவது ஆ வேற மாரி எல்லாருமே அன்பா பேசுறாங்க.
அப்ப வாட்ஸ்அப் குரூப்ல பேசின டோன் வேற, இப்ப வேற மாரி பேசுறாங்களா? ம். ம்.
எல்லாருமே வந்து செல்லம் கில்லம்லாம் பேசுறாங்க.
ம்.
இத விட்டுருடி நம்மலாம் ஒண்ணுடி, நம்மலாம் சென்னையில இருக்கிறவங்க அப்படின்ற மாரியும் பேசுறாங்க. நெறைய விதங்கள்லாம் பேசுனாங்க.
சரி.
அப்ப நான் என்ன பண்ணேன் லாஸ்ட்டா இந்த 3 பேர நான் சந்திக்கணும்.
ம். ம்.
முன்னா, வெள்ளபானு, அன்பு.
சரி.
இவங்க 3 பேர நான் ஸ்ட்ரெய்ட் டூ ஸ்ட்ரெய்ட் நான் ஒரு கேள்வி கேட்கணும்.
ம்.
நான் என்ன பண்ணேன் உங்கள?
ம். ம்.
உங்க குடிய கெடுத்தேனா? நான் என்ன செஞ்சேன்? என் குடிய ஏன் நீங்க கெடுத்தீங்க?
ம்.
ம்.
நான் வாழ்ற இடத்துல இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ அசிங்கம் பண்ணிலாம் போனீங்களே, நான் திருப்பி அந்த தெருவுல எப்படி தலை நிமிர்ந்து வர முடியும்?
ம். அப்படின்னு கேட்டீங்க. ம்.
கேட்கணும். சில விஷயங்கள வந்து டைரக்ட்டா பார்த்து நான் பேசணும்னு சொல்லும்போது, அதுக்கு ஒரு திருநங்கைக்கு ரூ.
கேட்கணும்னு இருக்கு. ம். ம்.
1,12,000 அங்க குடுக்கணும். ஒரு வீட்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போனா.
சரி. ம்.
ஆனா வெளிச்சம் அறக்கட்டளைக்கு வந்தா அந்த பணம் ரூ. 1 கூட குடுக்கப்படாது.
சரி.
ஏன்னா, அந்த ஏப்ரல்ல ஒரு பிரச்சனை நாங்க சமாதானம் ஆகும்போது, நான் சில கோரிக்கை வச்சேன்.
ம்.
அதுல ஒரு கோரிக்கை இதையும் வச்சிருந்தேன்.
சரி.
அத அவங்க ஒத்துக்கிட்டு எழுதி குடுத்தாங்க. அப்போ கிடையாது. இப்ப 80லேருந்து 100 பேர் வந்திருக்காங்கன்னா, ஒரு ஆளுக்கு ரூ.
ம்ஹ்ம்.
1,00,000னா 100 பேருக்கு எவ்வளோ ஆச்சு?
1 கோடி.
லாஸ் தானே அவங்களுக்கு. அப்ப இத நம்ம அப்படியே விட்டோம்னாக்கா, நம்ம ஜெமா சிஸ்டம் எல்லாமே அங்க போயிடும். நம்மளுக்கு எதுவும் வருமானம் இருக்காதுன்னு சொல்லி, இப்போ மறுபடியும் ஃபைட்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. வெளிச்சம் அறக்கட்டளையில அவங்க எங்கள தேடி வராங்கன்னா, இந்த ஜெமா சிஸ்டம்ல என்னென்ன நடந்ததோ, அதெல்லாம் இங்க நடக்காது. அவங்களுக்கு எதுல விருப்பம்?
ம்.
உனக்கு படிப்புல விருப்பமா? இல்ல வேலையில விருப்பமா? இது போல எது எதுலலாம் உனக்கு விருப்பம் இருக்கோ, அதெல்லாம் செய்யறதுக்கு நாங்க வெளிச்சம் அறக்கட்டளை முன்வரோம்.
ம்.
ஒரு புள்ள கூனோ, குருடோ எதுவா இருந்தாலும் தாய் தகப்பன் ஏத்துக்கிறாங்க. ஆனா ஒரு திருநங்கைனா மட்டும் ஏன் கை விட்டுர்றாங்க? அதை ஏத்துக்கணுன்றத ஒரு கவுன்சிலிங் மூலியமா சொல்லி, இப்போ புரிய வச்சு, ஒரு 3 இளம் திருநங்கைகள வீட்ல சேர்த்திருக்கோம். அவங்களும் எங்களுக்கு வீடியோலாம் அனுப்பிச்சு இன்னைக்கு நல்லா இருக்காங்க.